சில பழக்கங்கள், அதாவது ஊரில் இருக்கிறாரு, திடீர்னு வாய்ப்பு கிடைக்குது, தொடர்ந்து படங்கள் வருது, கையில் பணம் வருது, அது கூட சேர்ந்து சில கெட்ட பழக்கங்கள் வந்துடுது. கடைசி அதனால் வந்து காசு பணத்தை விட்டுறாரு. அவரால் அடுத்தடுத்து மூவ் ஆகும். நான் என்னடா அப்படின்னு போய் கேட்குற கேட்டிங்கன்னு வச்சுங்க, அந்த இடத்துல அந்த இடத்துல சார்னு பேசுறதுக்கு ஒரு பத்து பேர், அவர் செருப்பு எடுத்து போகிறதுக்கு நாலு பேர், அவர் வெயிலில் போனால் கொடை பிடிச்சிட்டு வர்றதுக்கு ரெண்டு பேர், அவர் திரும்பி பார்த்தாருன்னா ஜூஸ் கொடுக்கறதுக்கு ஒரு ஆள், சீரட்டை வாயில் பற்ற வச்சு வர்றதுக்கு ஒரு ஆள். இல்லை, அஞ்சலியோடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய போராட்டம். எடுத்து வளர்த்தது அவங்க சித்தி வளர்த்தாங்கன்னாங்க, சித்திக்கு அதனால் பிரச்சனை வந்துச்சுன்னாங்க, சித்தினால தான் தாங்க முடியாமல் சொன்னால் அஞ்சலியை சுற்றி வராத சர்ச்சைகளே இல்லை. கல்யாணம் பண்ணாங்க, இவரோட லிவிங்கில் இருக்கிறாங்க, அப்படி நிறைய சர்ச்சைகள். அஞ்சலியை சுற்றி வராத சர்ச்சைகளே இல்லை. அவங்க ஃபேமிலிக்கு இவங்களுக்கு நடந்த பிரச்சனை, அது வெளியில் வந்து பேட்டியெல்லாம் கொடுத்தாங்க. இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம்.
சார் வணக்கம்.
வணக்கம்.
அங்காடி தெரு படம் வந்து மிகப்பெரிய அளவில் ரீச், வைடு அளவில் ரீச் ஆச்சு. பட் அந்த படத்தில் நடித்த அஞ்சலியுமா இருக்கட்டும் சரி, அந்த படத்தில் நடித்த மகேஷ், இவங்கெல்லாம் யாருமே இல்லாமல் போயிட்டாங்களே சார், என்ன ரீசன்? மகேஷ் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரு?
மகேஷ் வந்து எந்த சினிமா பின்புலமும் இல்லாமல் சினிமாவுக்கு வந்தவர். ஒரு ஆ அவர் திண்டுக்கல் பக்கத்தில் ஒரு ஆடிஷனில் வச்சு செலக்ட் பண்ணி வந்தவர்.
எந்த ஊர் சார் அவரு?
வந்துட்டு முதல் படமே எனக்கு தெரியும், பெரிய ஹிட்டு. அதற்கு பிறகு சினிமாவில் அவர் அவர் எப்படி பயணம் பண்ணுறதுன்னு தெரியல. ஒரு ஒரு தனி அவங்களே ப்ரொடியூஸ் பண்ணி டைரக்ட் பண்ணி புன ஹீரோவாக நடித்த ஒரு படம் பண்ணாங்க. அந்த படத்தில் அவர் கமிட் ஆகிட்டார். அந்த படத்தில் கமிட் ஆகி அந்த படம் முழுசு ரிலீஸ் ஆகுது ஒரு வருஷம் ஆகி அப்புறம் சின்ன சின்ன படங்கள்லாம் பண்ணார். அதனால் அவரால் தொடர்ந்து பெருசாக சைன் ஆக முடியல. வந்த வாய்ப்புகள் அவர் சரியாக அவருக்கு பயன்படுத்திக்கிறது தெரியல.
அவர் அதனால் கொஞ்ச நேரம் முன்னாடி பேட்டி கொடுத்தாரு, என்னால் வந்து ஸ்ட்ரெஸ் தாங்க முடியல, அதனால் நான் சில தவறாக நான் வந்து பார்த்தீங்கன்னா குடிக்கிறதெல்லாம் நேரிட்டுடுச்சு அப்படின்லாம் சொல்கிறாரு. இன்னும் சில பேர் நல்ல நல்ல படங்களெல்லாம் அவர் மிஸ் பண்ணிட்டேன்னு சொல்கிறாரு சார், நிறைய வாய்ப்புகள் வந்தது அப்படின்ட்டு.
ஆமாம், அது நிறையா மிஸ் பண்ணிட்டார். இரவும் பகல்னு ஒரு படம் பண்ணார். பா பாலுன்னு சொல்லி நம்ம நண்பர் தான் அந்த படம். அந்த படம் எதிர்பார்க்கப்பட்ட படம். அந்த படமும் பெருசாக போகல. அப்புறம் இந்த மாதிரி சில சில படங்கள் அவரும் எதிர்பார்த்து தான் பண்ணார். பட் அந்த படங்கள் போகாதனால அடுத்தடுத்து அவரால் மூவ் பண்ணி போக முடியல. அவரை பேக்கப் பண்ணுறதுக்கு சினிமாவில் ஆட்கள் இல்லை. யாரும் எந்த விதமான பேக்கப்பும் இல்லாமல் தனியாக ஒரு ஆடிஷனில் திடீர்னு வந்தாப்புல திடீர்னு சினிமாவுக்கு வர்றாரு, முதல் படம் பண்ணுறாரு, பெரிய ஹிட்டு. அப்படிங்கும்போது அவரால் என்ன செய்யறதுன்னு தெரியல. அந்த வெற்றியை அவர் தக்க வச்சுக்கிறது தெரியல. சினிமா அனுபவம் இல்லை. ஒரு சினிமா வாய்ப்புகள் தேடி பத்து கம்பெனியில் ஏறி இறங்கி இப்போ பல பலரோட பழகி சினிமா வெற்றி வந்துச்சுன்னா அதை எப்படி தக்க வச்சுக்கணும், எப்படி கதையை தேர்ந்தெடுக்கணும், ஒரு டேரக்டர்கிட்ட எப்படி அப்ரோச் பண்ணணும், தயாரிப்பாளர்கிட்ட எப்படி அப்ரோச் பண்ணணும் அப்படிங்கிற அந்த ஒரு பக்குவம் அவருக்கு இல்லை. ஏதோ ஒரு ஊரில் இருக்கிறாரு, ஒரு ஆடிஷன் வைக்கிறாங்க, வர்றாரு, ஃபர்ஸ்ட் படம் பெரிய ஹிட்டு. ஆனால் அதனால அந்த அனுபவம் இல்லாமல் போச்சு. அதை தொடர்ந்து சில பழக்கங்களுக்கு அவர் அவரே கூட சொல்லியிருந்தார், சில பழக்கங்களுக்கு அடிமையாயிட்டேன். அது சினிமாவில் அது வந்து நேச்சர். வாய்ப்புகள் இல்லைன்னா நீங்கள் வந்து அந்த அந்த தனிமையை போக்குறதுக்கு, பொழுதை போக்குறதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா இந்த மாதிரியான பழக்கங்களை துணை கூப்பிட்டுருவாங்க. கடைசியில் அதுவே அவங்களுக்கு வந்து வாழ்க்கையே அமைஞ்சு போயிடும். வாழ்க்கைக்கு துணையாக, வாழ்க்கை துணையாக வந்து வழி துணையாக வந்தது வந்து கடைசியில் வாழ்க்கை துணையாக மாறிடும். நிறைய பேரை சொல்லலாம். தீப்பெட்டி கணேசன் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ரேணுகுண்டா படத்தில் அந்த குள்ளமா ஒருத்தர் இருப்பார், நல்ல ஆர்டிஸ்ட்டு, டைமிங் சென்ஸ். தென்மேற்கு பருவ காற்றெல்லாம் வந்து சுரேஷ் சேதுபதியோட த்ரோட்டாக காமெடி பண்ணியிருப்பார். பட் அவருக்கு சில பழக்கங்கள், அதாவது ஊரில் இருக்கிறாரு, திடீர்னு வாய்ப்பு கிடைக்கிது, தொடர்ந்து படங்கள் வருது, கையில் பணம் வருது, அது கூட சேர்ந்து சில கெட்ட பழக்கங்கள் வந்துடுது. கடைசி அதனால் வந்து காசு பணத்தை விட்டுறாரு, அவரால் அடுத்தடுத்து மூவ் ஆக முடியல, இறந்தும் போயிட்டார். இவ்வளோ ஏன் நம்ம பாண்டியன், நீங்கள் மண் வாசனை பாண்டியனை பற்றி நீங்கள் கேட்டிங்கன்னா, பாண்டியனை பற்றி நமக்கு எல்லாருக்கும் தெரியும், கேள்விப்பட்டிருப்பீங்க. பாரதிராஜா அவர்கள் கோயிலுக்கு, மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போயிட்டு வெளியே வர்றப்போ வளைய கடையில் வாசப்படியில் மீனாட்சி அம்மன் கோயில் வாசப்படியில் வளையல் கடை வச்சிருந்தவர் தான் நடிகர் பாண்டியன், manvasanai pandian. அவரை பார்க்குறாரு, அந்த பையன் நல்லா இருக்கிறாரு, உடனே கூப்பிட்டு போய் முதல் நாள் பார்க்குறாரு, அடுத்த நாள் வந்து அந்த படத்தில் ஹீரோ. அது வரைக்கும் சினிமாவுக்கு சென்னைக்கு வந்ததில்லை, ஷூட்டிங் பார்த்ததில்ல, கம்பெனிக்கு ஏறி இறங்குனதில்லை, ஆக்டிங்னா என்னன்னு தெரியாது, எப்படி பார்க்கணும் எப்படி உட்காரணும்னு தெரியாது. இவர் கோயிலேருந்து வெளியில் வர்றாரு, பார்க்குறாரு, நல்லா இருக்கிறாரு. அடுத்த நாளே அந்த படத்தில் ஹீரோவாக போயிட்டார், ஷூட்டிங் போயிட்டார். மண் வாசனை படம் பெரிய ஹிட்டு. அதை தொடர்ந்து நிறைய வாய்ப்புகள் வந்துச்சு. வாய்ப்புகள் வந்ததுனால அந்த வாய்ப்புகளை அவர் தக்க வச்சுக்கிறதில்ல. சில தவறான பழக்கங்களுக்கு ஆளாகி கடைசியில் அவரும் இறந்து போயிட்டார். அது மாதிரி சினிமாவில் திடீர் வாய்ப்புகள் வந்து உள்ளே வந்தவங்க அவங்க அந்த இடத்த அவங்க அந்த தக்க வைக்க முடியாமல் போயிடுச்சு. அந்த மாதிரி மகேஷுக்கும் அந்த வாய்ப்பு வந்து வைக்க முடியும். இன்னைக்கு சூரிய வந்து இன்னைக்கு எவ்வளோ பெரிய சக்ஸஸ் கொடுத்துட்டு இருந்தாலும் கூட அப்படி இப்போ அவர் ஸ்டெடியாக நிற்கிறாரு அப்படின்னா, அப்போ சினிமாவில் ஆக கிட்டத்தட்ட ஒரு பத்து இருபது வருஷம் ட்ராவல் பண்ணி ஒவ்வொரு கம்பெனிக்காக ஏறி இறங்கி அசிங்கப்பட்டு கஷ்டப்பட்டு நிறையா ஒரு போராட்டங்களுக்கு பிறகு இன்னைக்கு ஒரு வெற்றி வந்திருக்கு. அந்த வெற்றியை தக்க வச்சுக்கிட்டார். திடீர்னு சினிமாவுக்கு வந்தவங்களுக்கு கிடைக்கக்கூடிய வெற்றியை அவங்களால தக்க வைக்க முடியல. இந்த மாதிரி நிறைய பேர் சொல்லலாம். பாண்டியனாக இருக்கட்டும், தீப்பெட்டி கணேசனாக இருக்கட்டும், நிறைய நடிகர்கள் திடீர் திடீர் ஆக்சிடென்டல் நடிகரானவர்கள் அதை அடுத்தடுத்து அவங்க ஒன்று அதை தக்க வச்சுக்கிற முடியாது, இல்லாட்டி அந்த ஃபீல்டில் இருக்க மாட்டாங்க.
அப்புறம் நீங்கள் தீப்பெட்டி கணேசன் சொல்லும் போது ஒரு பில்லால கூட நடிச்சிருந்தாரு. அப்புறமா வந்து இந்த நயன்தாரா நடித்த ஒரு படத்தில் ஹீரோயின் நடிச்சிருப்பாங்க பாருங்க, அதுலேயும் அவர் நடிச்சிருந்தார், கோலமாவு கோகிலா. அப்படிலாம் வந்துட்டு அவர் போயிட்டாரு. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அங்காடி தெரு படத்தில் நடிக்கும் போதே வந்து இவர் வந்து ஒரு ஷர்ட் வாங்கி அவங்களுக்கு கொடுத்ததுனால, அஞ்சலி ஷர்ட் வாங்கி கொடுத்ததுனால ஒரு பெரிய பிரச்சனை நடந்து ரெண்டு பேரும் லவ் பண்ணுறாங்க அப்படின்லாம் வந்துட்டு இருந்தது சார்.
மகேஷும் அஞ்சலிமா?
ஆமாம்.
இல்லை இல்லை, ஆல்ரெடி மகேஷ் வந்து அஞ்சலி வந்து அதுக்கு முன்னாடி ஹீரோ நடிச்சிட்டாங்க இல்லையா, அதுக்கு முன்னாடி ஹீரோ நடிச்சா இந்த மகேஷ் வந்து அப்கமிங் தான்.
ம்
அந்த ரீசன்லாம் கிடையாது. அடுத்தடுத்து வரக்கூடிய வாய்ப்புகளை பயன்படுத்திக்கிற தெரியல, கதைகளை சூஸ் பண்ண தெரியல அப்படிங்கிறது ஒரு பெரிய இது. ஆனால் மகே மகேஷை பொறுத்த வரைக்கும் அங்காடி தெரு முடிஞ்சோடனே பெரிய பெரிய டேரக்டர் இருந்தாலும் ஆஃபர் வந்துச்சு.
ம்
பட் ஏனோ சில காரணங்களாக கதை அவருக்கு சூஸ் பண்ண தெரியலையா என்னன்னு தெரியல, அதெல்லாம் வந்து மிஸ் பண்ணிட்டார். அது அவருக்கு ஒரு பெரிய ஒரு இன்னைக்கு செட்பேக் ஆகிப்போச்சு.
அதில் நடித்த பிளாக் பாண்டி இருந்தார். பிளாக் பாண்டியும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரொம்ப புலம்புறாரு. சிவகார்த்திகேயன் வந்து பார்த்தீங்கன்னா நான் மதிக்க கூட மாட்டேன்றாரு, என் கூட தான் நடிச்சிட்டு இருந்தாரு, அஞ்சலியும் இப்படி தான் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு.
இல்லை, வெற்றி பெற்றுட்டாங்கன்னா சினிமாவில் முதலில் தன்னுடைய ஆரம்ப காலத்தில் தெரிஞ்ச ஆட்களை கட் பண்ணிடுவாங்க.
அது சினிமாவில் எழுதப்படாத ஒரு விதி. அது ஒரு சிலர் தான், ரொம்ப ரேர். ரஜினிகாந்த் மாதிரியான ஆட்கள் நான் வந்து கண்ட்ராக்டராக இருந்தப்ப என் கூட ஒர்க் பண்ணாருன்னு மேடைகளே கூட்டுன்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு அவங்களோட ட்ராவல் பண்ணுவாங்க கடைசி வரைக்கும். ஆனால் இப்போ இருக்கக்கூடிய பல நடிகர்கள் என்ன செய்கிறாங்க அப்படின்னா, அவங்க செய்யக்கூடிய ஜெயிச்சிட்டோம், வெற்றி பெற்றோம், எல்லாம் வாங்கிட்டோம், செட்டில் ஆகிட்டோம் அப்படின்னா அவங்க செய்யக்கூடிய முதல் வேலை தன்னுடைய ஆரம்ப காலத்தை தெரிஞ்சவனை கட் பண்ணுறது. சினிமாவில் கரெக்டாக பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஆட்களை பக்கத்துக்கு சேர்த்துக்கிற மாட்டாங்க. ஏன்னா நான் அது ஒரு சின்ன ஒரு சிக்கல் ஒன்று வரும். எப்படின்னா, என்னடா அப்படின்னு போய் கேட்குற கேட்டிங்கன்னு வச்சுங்க, அந்த இடத்துல அந்த இடத்துல சார்னு பேசுறதுக்கு ஒரு பத்து பேர், அவர் செருப்பு எடுத்து போகிறதுக்கு நாலு பேர், அவருக்கு வெயிலில் போனால் கொடை பிடிச்சிட்டு வர்றதுக்கு ரெண்டு பேர், அவரை திரும்பி பார்த்தாருன்னா ஜூஸ் கொடுக்கறதுக்கு ஒரு ஆள், சீரட்டை வாயில் பற்ற வச்சு வர்றதுக்கு ஒரு ஆள், கேரவான் கதவை திறந்து வர்றதுக்கு ஒரு ஆள், வேர்த்தா தொடச்சி விடுறதுக்கு ஒரு ஆள், இப்படி ஒரு கூட்டத்தோடு இருக்கிறவர். நீங்கள் அந்த நேரத்தில் ஒருத்தர் வந்து அழுக்கா வேட்டை பேண்ட்டும் சட்டையும் போட்டு சாதாரண செருப்பு போட்டு வந்து என்னடா அப்படின்னு ஒரு கேட்டானா அந்த இடத்துல அவருக்கு வந்து இதாயிரும். அதைக்காகவே வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, தன்னுடைய பழைய வாழ்க்கைகளை தெரிஞ்ச ஆட்களை கூட வச்சுக்கிறவே மாட்டாங்க சினிமாவில். சினிமாவிலையும் சரி, அரசியலையும் சரி. இன்றைக்கெல்லாம் சினிமாவில இருந்து அரசியலுக்கு வந்து ஒரு அரசியல்வாதியாக இருக்கக்கூடிய அரசியல்வாதிலாம் அவர் பண்ண முதல் வேலை, சினிமாவில் நான் கஷ்டப்படுறப்ப சாப்பாட்டுக்கே கஷ்டம் இல்லாமல் கஷ்டப்பட்டிருந்தப்ப என் கூட இருந்த யார் யார் என்னை பற்றி தெரிஞ்ச ஆட்கள் யார் யார் இருக்காங்களோ அவங்க கூட அதை கட் பண்ணார். அந்த மாதிரி பிளாக் பாண்டியை அவர் கட் பண்ணியிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா சினிமாவில் அது வந்து நேச்சர். இன்றைக்கி பிளாக் பாண்டியும் ஒரு பிஸியான ஒரு காமெடி ஆர்டிஸ்டாக இருந்தாருன்னா பிளாக் பாண்டியும் அவரும் சேர்ந்தே கூட நிறையா படங்கள் பண்ணியிருப்பாங்க.
சூரி மாதிரி.
சூரி மாதிரி Black pandi Sivakarthikeyan காம்பினேஷனில் பண்ணியிருப்பாங்க. பிளாக் பாண்டியும் நல்ல ஒரு டைமிங் சென்ஸ் உள்ள ஒரு காமெடி ஆர்டிஸ்ட், பாடி லாங்குவேஜ் நல்லா வரக்கூடிய ஆர்டிஸ்ட். என்னமோ தெரியல, அவருக்கும் சரியாக டைமிங் ஒன்றும் அமையலை அவருக்கு.
அந்த படத்தில் நடித்த அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு வந்து லவ்னு சொல்லிட்டு இங்கே ஜெய்க்கு அவங்களும் ஒரு பெரிய பிரச்சனை நடந்தது. அதுக்கப்புறம் இங்கேருந்தே அவங்க போயிட்டாங்க, எனக்கு தமிழ் சினிமாவே வேணான்னு சொல்லிட்டு. அந்த அளவுக்கு ரொம்ப பாதிக்கப்பட்டாங்களா அவங்க?
இல்லை, அஞ்சலியுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய போராட்டம். எடுத்து வளர்த்தது அவங்க சித்தி வளர்த்தாங்கன்னாங்க. சித்திக்கும் அதனால் பிரச்சனை வந்துச்சுன்னாங்க. சித்தினால தான் தாங்க முடியாமல் ஆந்திராவுக்கு போனாங்க. ஆந்திராவில் சமீபத்தில் பாலகிருஷ்ணா கூட நடந்த ஒரு இதில் பார்த்துருப்பீங்க, த தள்ளி விட்ட விஷயங்கள்லாம் பார்த்துருப்பீங்க.
தள்ளி விட்டார்.
தொடர்ந்து அஞ்சலி சர்ச்சை பிரச்சனை ஏகப்பட்ட போராட்டங்களுக்கு பிறகு தான் அந்த பொண்ணு வந்துச்சு. நல்ல ஒரு ஆர்டிஸ்ட் அஞ்சலி. அங்காடி திருப்படத்துலலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நேச்சராக அது அந்த அந்த ஸ்லாங்கை பிடிச்சி பண்ணுறதா ரொம்ப கஷ்டம். அது தெரியாத ஆட்கள் அதான் ரொம்ப கேஷுவலாக பண்ணியிருக்கோம். பட் அது ஃபேமிலிக்குள்ளே நடந்த பல பிரச்சனைகள், தனிப்பட்ட வாழ்க்கையில் நடந்த பிரச்சனைகள்லாம் பெரிய அளவில் பாதிப்பு முடக்கி வச்சிருச்சு. இப்போ சில படங்கள் இப்போ அடுத்து ஒரு மிகப்பெரிய ஒரு படத்தை எதிர்பார்த்துட்டு இருக்கோம். ஏழு கடல் ஏழு மலைன்னு சொல்லிட்டு ராம் படம். அந்த படம் பெரிய எதிர்பார்ப்புகள் இருக்குது. அந்த படம் வந்தால் திருப்பி ஒரு ரவுண்டு அந்த வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஜெய் படத்துல கூட நடிக்கும் போதெல்லாம் ஜெய் வந்து தொடர்ந்து வந்து அங்கே பிரச்சனை கொடுத்ததுனால தான் அந்த படங்கள்லாம் நின்று போச்சுன்னு அப்போல்லாம் பரவலாக பேசப்பட்டது. சரி, இவங்க நடிக்கும் போதெல்லாம்
இல்லை, அது மட்டும் கிடையாது. அந்த பொண்ணுக்கு பர்சனலாக அவங்க சித்தி மூலியமாக சில பிரச்சனைகள், அவங்க சித்தி தான் எடுத்து வளர்த்துருக்குறாங்க.
அதுபோல் இந்த இவங்களுக்கும் சில ஏதோ காதல் பிரச்சனை எல்லாம் இருந்திருக்கு. ஜெய் மட்டும் இல்லை, அந்த மாதிரி எல்லா பிரச்சனைகளும் சேர்ந்து வந்ததில் அங்கேருந்து கிளம்பி ஆந்திராவுக்கு போயிட்டாங்க. ஆந்திராவிலையும் ஒரு சில படம் கொடுத்தாங்க. அடுத்து அதுவும் பெருசாக சக்ஸஸ் ஆக முடியல. இப்போ இந்த ஏழு கடல் ஏழு மலை படம் பெருசாக எதிர்பார்க்கக்கூடிய படமாக இருக்குது. அந்த படத்துக்கு பிறகு ஒரு ரவுண்ட் வருவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆனால் அஞ்சலிக்கு திடீர்னு கல்யாணம் ஆயிடுச்சு, அங்கே போய் செட்டில் ஆயிட்டாங்கன்ற மாதிரிலாம் மெசேஜ் இருந்தது, அதான் கேட்டேன் நான்.
ஆமாம், அது நிறையா அதான் சொல்கிறேன், அஞ்சலியை சுற்றி வராத சர்ச்சைகளே இல்லை. கல்யாணம் பண்ணாங்க, இவரோட லிவிங்கில் இருக்கிறாங்க, அப்படி நிறைய சர்ச்சைகள். அஞ்சலியை சுற்றி வராத சர்ச்சைகளே இல்லை. அவங்க ஃபேமிலிக்கு இவங்களுக்கு நடந்த பிரச்சனை, அது வெளியில் வந்து பேட்டியெல்லாம் கொடுத்தாங்க. இந்த மாதிரி பிரச்சனைகளும் அஞ்சலியும் வந்து உங்களுக்கு என்ன சொல்கிறது, பிரிக்க முடியாத ஒரு விஷயமா தான் இருக்குது.
அவங்க பொண்ணையே காணும்னு சொல்கிற மாதிரிலாம் வந்து கொடுத்துருந்தாங்க.
காம்ப்ளைண்ட் காணாமன்னு சொல்லி அவங்க கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. அவங்க சித்தி வந்து கம்ப்ளைண்ட் பண்ணால் நான் கா வந்து நான் வந்து காண போகலை, நான் உங்களை விட்டு விலகி தான் போகிறேன்னு அவங்க திருப்பி கொடுத்துருந்தாங்க. அது ஃபேமிலிக்குள்ளே நடந்த ஒரு இஷ்யூ அது.